Hi friends, welcome to Sri Rengas Kitchen. நம்ம கிச்சனில் இன்றைக்கி unniyappam தாங்க. நல்ல ட்ரெடிஷ்னல் கேரளா டிஷ்ஷு. இது நம்ம வீட்லேயும் ட்ரை பண்ணலாமே, கார்த்திகை மாதமாக இருக்கே அப்படின்னு நம்ம செஞ்சோங்க. ரொம்ப நல்லா இருந்துச்சு. அரைப்படி அரிசியை, பச்சை அரிசியை நல்லா 3-4 தடவை வாஷ் பண்ணிவிட்டு நல்லா ஊற வச்சு எடுத்துக்கலாங்க. 4-5 மணி நேரம் நல்லா ஊறணுங்க. நல்லா ஊறினதுக்கப்புறம் நம்ம பாவு காய்ச்சிடலாம். ஒரு கப்பு அரிசினா வந்து 3/4 கப்பு வெல்லம் சேர்த்துக்கலாங்க. சும்மா அரை கப்பு தண்ணி ஊற்றிக்கலாம். பாவு பதம்லாம் தேவையில்லை, வெல்லம் கரைஞ்சி வந்தாவே போதுங்க. நல்லா கரைச்சி விட்ருங்க. நல்லா பாவு கரைஞ்சி வந்துருச்சு. இப்போ வந்து மிக்சி ஜாரில் நம்ம ஊற வச்ச அரிசியை முன்னே அரைச்சி எடுத்துடலாம். கொஞ்சமாக மட்டும் தண்ணி சேர்த்தா போதுங்க, ரொம்ப தண்ணி சேர்க்க தேவையில்லை. நம்ம அரைச்சி எடுத்துடலாம். ஒரே தடவை அரைக்க முடியலன்னு நீங்கள் 2 தடவையாக கூட நீங்கள் அரைச்சி எடுத்துக்கலாம். நல்லா நைஸாக அரைச்சி எடுத்தாச்சு. இப்போ இதை நம்ம ஒரு பவுலுக்கு மாற்றி எடுத்துக்கலாம். ஒரு பவுலில் மாற்றியாச்சு. இப்போ நம்ம கரைச்சி வச்சுருக்க வெல்லத்தை நம்ம இதோட சேர்த்து விட்டுறலாங்க, அரிசியோடு சேர்த்து விட்டுறலாம். அடியில் கொஞ்சம் தூசாக இருக்கும், மேலால் நல்லா வடித்து விட்டுருங்க. நான் 3 வாழைப்பழத்தை சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி நம்ம மிக்சியில் திரும்பி அரைச்சி எடுத்து இதிலே சேர்த்து விட்டுக்கலாங்க. வாழைப்பழம் சேர்த்து பண்ணும்போது ரொம்ப நல்லாயிருக்கும். unniyappam இப்படி தான் செய்வாங்க. சேர்த்து கலந்து விடுங்க. வாழைப்பழம் டேஸ்ட்டோடு ரொம்ப நல்லா இருந்துச்சு சாப்பிட. நல்லா இதெல்லாம் ஒன்று சேர நல்லா கலந்து விட்டுறலாம். ரொம்ப திக்காகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப தண்ணியாட்டம் இருக்கக்கூடாது, மீடியமாக இருக்கணுங்க ஊற்றுறதுக்கு தகுந்த மாதிரி. கொஞ்சமாக சோடா உப்பு சேர்த்துருக்காங்க, அப்போ தான் நல்லா சாஃப்டாக உப்பி வரும். இது வந்து நான் 2 மணி நேரம் நல்லா ஊற வச்சு எடுத்துருக்கேங்க. நல்லா பொங்கி வரட்டுங்க. இது மூடி போட்டு மூடிடலாம். நல்லா வந்து பொங்கி வரட்டும். 2 மணி நேரம் கேப் விட்டுட்டேன். அப்போ தான் புளிச்சி மாவு நல்லா ஊற்றுறதுக்கு நல்லாயிருக்கும். 1 டேபிள் ஸ்பூன் ஏலக்காய் தூள் சேர்த்துருக்கேங்க. நம்ம தேங்காவை வந்து பல்லு பல்லாக கீனி இந்த மாதிரி நெய்யில் வறுத்து சேர்த்து விட்டுக்கிறேன். நல்லா கோல்டன் ப்ரௌன் கலரில் வறுத்து விட்டுருங்க. கொஞ்சமாக உப்பு டேஸ்ட்டுக்காக 2 டேபிள் ஸ்பூன் எள்ளுங்க. எள்ளும் தேங்காவும் தான் இதில் ஹைலைட்டு. உங்களுக்கு எள்ளு நிறையா பிடிக்கணும்னா இன்னும் கூட சேர்த்துக்கோங்க. 2 டேபிள் ஸ்பூன் சேர்த்து விட்டுருக்கேன். இப்போ நம்ம குழிப்பணியார சட்டியில் நெய் ஊற்றிருக்காங்க. நெய் நல்லா உருகி வந்ததுக்கப்புறம் நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி விட்டுறலாங்க. நல்லா முக்கால் முக்கால் ஊற்றினா போதும், ஃபுல்லாக கூட ஊற்ற தேவையில்ல. ஊற்றி எடுத்துருங்க. இது ரொம்ப நல்லாயிருக்கும். இது மொதல் நாள் சாப்பிட்றத விட நீங்கள் அடுத்த நாள் சாப்பிட்டிங்கன்னா ரொம்ப நல்லா இருந்துச்சு. நல்லா ஆற விட்டு சாப்பிட்டிங்கனாலும் அதோட டேஸ்ட்டு ஃபுல்லாகவே நல்லா தெரிஞ்சுது. பிள்ளைங்களுக்கு நம்ம குழந்தைங்க ஸ்கூல் விட்டு வரும்போது நம்ம வந்து இதை செஞ்சு கொடுத்துர்லாம். நம்ம காலையிலே நம்ம ஆட்டி வச்சிட்டோம்னா, நம்ம புளிக்க வச்சிட்டோம்னா வந்து குழந்தைங்க ஸ்கூல் விட்டு வர நேரத்தில் நம்ம இதை ஊற்றி எடுத்துடலாங்க. ஒரு பக்கத்து வெந்துருச்சுன்னா அடுத்த பக்கத்து திருப்பி விட்டு வேக வச்சு எடுத்துருங்க. இது கோல்டன் ப்ரௌன் கலரில் வரணும். நல்லா வந்துச்சு.
ஒரு டம்ளர் அரிசினா நீங்கள் முக்கால் டம்ளர் வெல்லம் போட்டிங்கன்னா சரியாக இருக்கும். நல்லா கோல்டன் ப்ரௌன் கலர் ரெண்டு திருப்பி திருப்பி போட்டு எடுத்தாச்சுங்க. இப்போ எடுத்துடலாம் நம்ம. ரொம்ப அந்த வாழைப்பழம், தேங்காய், எள் இதோடு சேர்த்து சாப்பிடும்போது ரொம்ப நல்ல டேஸ்ட்டாக இருந்துச்சு. இது உங்கள் குழந்தைங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். வீட்டில் கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். வீட்டில் பெரியவங்க கூட நல்லா சாப்பிடுவாங்க. எடுத்துடலாம். இதே மாவை நம்ம எல்லாமே ஊற்றி எடுத்துடலாங்க. அவ்வளோதான், நம்மளுடைய உண்ணியப்பம் டேஸ்ட்டாக ரெடி ஆகிடுச்சிங்க. கண்டிப்பாக இது உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா ப்ளீஸ் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பெல் ஐக்கான் ஆல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். நாங்கள் போடுற வீடியோஸ்லாம் வரும். Thank you for வாட்சிங்.